சென்னையில 175 ஆண்டுகளா காலத்தின் சின்னமா நின்றுட்டு இருக்கோம் ஹிக்கின்போத்தம்ஸ் லைப்ரரி. அதை பற்றிய ஒரு குட்டி ஹிஸ்டரியை வந்து இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சென்னை வாசிகள் அதுவும் புக் லவரா இருந்தா இந்த ஒரு லைப்ரரி தெரியாம இருக்காது. மவுண்ட் ரோடு LIC பக்கத்துல இருக்கும் ஹிக்கின்போத்தம்ஸ் லைப்ரரி 1840கள்ல ஆங்கிலேய நூலகரான ஏபிள் ஜோஷுவா ஹிக்கின்போத்தம் கப்பல் வழியா சென்னை வந்தடைகிறாரு. ஆரம்பத்துல வெஸ்ட்லைன் புத்தக கடையில வேலை செய்துட்டு வந்த இவர் அந்த புத்தக கடை ஏதோ ஒரு சூழல்னால மூடப்பட்டதால 1844ல அந்த கடையை வந்து இவர் வாங்குறாரு. அதனுடைய பெயரை வந்து ஹிக்கின்போத்தம் அப்படின்னு தொடங்குறாரு. அந்த கடையை வந்துட்டு விரைவில் வந்து தரமான புத்தகங்கள், அரிய வெளியீடுகள் ஆகியவற்றால புகழ் பெறுது. 1869ல சுவிஸ் கால்வாய் திறக்கப்படும் போது ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து புத்தகங்கள் வேகமா சென்னை வந்தடைய ஆரம்பிச்சது. ஹிக்கின்போத்தம்ஸ் அந்த வெளியீடுகளை தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் முதல் கொண்டு வந்து வாசகர்களிடம் சேர்க்கும் இடமா இருந்தது. மைசூர் மன்னர்ல இருந்து பிரிட்டிஷ் பிரதமர் வரை எல்லோருமே வந்து அந்த கடையுடைய வாடிக்கையாளரா இருந்திருக்காங்க. 1891ஆம் ஆண்டு ஹிக்கின்போத்தம் மறைந்த பின் அவருடைய மகன் வந்துட்டு இந்த நிறுவனத்தை விரிவாக்கி 1904ஆம் ஆண்டு மவுண்ட் ரோட்ல உள்ள புகழ்பெற்ற வெண்மையான கட்டிடத்துல வந்துட்டு இடம் மாற்றுறாரு. அந்த கட்டிடம் இன்று சென்னை நகரத்துடைய பாரம்பரிய கட்டிடங்கள்ல ஒன்னா கருதப்படுது. சுதந்திரத்துக்கு பிறகு 1949ல அமல்கமேஷன் குழுமம் ஹிக்கின்போத்தம்ஸ அவங்க கையகப்படுத்தினாங்க. இப்போ தென்னிந்தியாவிலேயே 20க்கும் மேற்பட்ட கிளைகள் இருந்தும் சென்னையில இருக்கும் ஹிக்கின்போத்தம் மட்டும்தான் இந்த வரலாற்றின் சின்னமா வாழ்ந்து வருது.